law of attraction பொறுத்த வரைக்கும் நம்ம எதை நம்புகிறோமோ, எதை உணர்றோமோ அதை தான் நம்ம ஈர்ப்போம். இந்த விதி செல்வத்துக்கும் பொருந்துங்க. நம்ம செல்வத்தை நேசிக்கிறோம், செல்வத்தை வரவேற்க தயாராக இருக்கோம்னு யூனிவர்ஸ்க்கு உணர்த்தினா செல்வம் நம்மளை வந்து அடையுங்க. அதை தவிர்த்துட்டு செல்வத்தின் மேலே பயத்தையும் அவமரியாதையும் வெளிப்படுத்தினா செல்வம் நம்மளை வந்தடையாது. நம்மளுடைய சிந்தனைகளும் செயல்களும் நம்ம செல்வ செழிப்பில் பிரதிபலிக்குங்க. ஏன்னா செல்வத்துக்கு எனர்ஜி இருக்குது. அதனால் நம்ம பணத்தை எங்கே வைக்கிறோம், எப்படி பராமரிக்கிறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதை பொறுத்து தான் நம்மளிடம் பணவரவும் அமையும். பணத்தை தூய்மையான பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடங்கள்ல வச்சா அது நம்ம மனதில் நேர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தி பணத்தை ஈர்க்க உதவுங்க. அதே நேரம் பணத்தை தூய்மை இல்லாத பராமரிப்பில்லாத இடங்கள்ல வச்சா பண வரவு குறையும். ஸோ நம்ம பணத்தை மதிக்கிறோமா, நன்றியுணர்வோடு வரவேற்கிறோமா, இதுதான் நம்ம பணக்காரரா ஏழையாங்கிறதையும் தீர்மானிக்குங்க. நம்மள ஒரு சிலர் பணத்தை பத்திரமா வைக்கிறோன்னு மெத்தைக்கடியில் பணத்தை ஒளிச்சு வைப்போங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல பணத்தை வைக்கக்கூடாதுங்க. அந்த இடத்துல பணத்தை வைக்கிறது பயத்தை ஏற்படுதுங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற பணம் தொலைஞ்சு போயிடுமோங்கிற பயத்தை ஏற்படுத்துது. அந்த பயம் நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தும். அந்த நெகட்டிவ் எனர்ஜி யூனிவர்ஸ் கிட்ட நமக்கு நம்பிக்கை இல்லை, யூனிவர்ஸ் நம்ம பணத்தை பாதுகாப்பாருன்னு நம்ம நம்பலைங்கிறதையும் வெளிப்படுத்தும். அடுத்ததாக கிழிஞ்சு போன இல்லைன்னா டேமேஜ் ஆன பர்ஸில் பணத்தை வைக்கக்கூடாதுங்க. பொதுவாகவே கிழிஞ்சு போன எந்த பொருளாக இருந்தாலும் அது தரித்திரத்தை தான் வெளிப்படுத்துங்க. முக்கியமாக நம்ம பணத்தை அந்த பர்ஸில் வைக்கும்போது அது பணத்தை அவமரியாதை செய்கிறதுக்கு சமம். பொதுவாகவே கிழிஞ்சு போன பொருட்கள் தரித்திரத்தை வெளிப்படுத்தும். நம்ம கிழிஞ்சு போன பர்ஸில் பணத்தை வைக்கிறது தரித்திரத்தை தாங்க ஈர்க்கும். அந்த டேமேஜ்டான கிழிஞ்சு போன பர்ஸ் எனர்ஜி ஃப்ளோவை குறைச்சி நம்ம நம்பிக்கையையும் நேர்மறை எண்ணங்களையும் குறைக்குங்க. நமக்குள்ள பற்றாக்குறை மனதை ஏற்படுத்தும். பற்றாக்குறை மனதை வச்சுக்கிட்டு நம்மளால செல்வத்தை ஈர்க்க முடியாதுங்க. நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம செல்வத்தை ஈர்க்கணும்னா நம்ம பணக்காரங்கிறத நாம முதல்ல நம்பணும். இது மாதிரி பர்ஸில் பணத்தை வைக்கிறது அந்த நம்பிக்கையை குறைக்குங்க. ஏன்னா அந்த பர்ஸை பார்க்கும்போதெல்லாம் ஒரு நல்ல பர்ஸ் வாங்க கூட நம்மக்கிட்ட பணம் இல்லைங்கிற உணர்வை தான் நமக்குள்ள ஏற்படுத்தும். அது எதிர்மறை எண்ணத்தை தூண்டுங்க. அடுத்ததாக பணத்தை குப்பை நிறைந்த இல்லைன்னா சுத்தம் இல்லாத இடத்துல வைக்கக்கூடாதுங்க. அது பணத்தை அவமரியாதை செய்யறதுக்கு சமங்க. அது மட்டும் இல்லாமல் தீய சக்தியையும் ஈர்க்கும். அழுக்கான இடத்துல பணத்தை வைக்கும்போது நம்மளை அறியாமலேயே பணம் கெட்டதுங்கிற உணர்வை நமக்குள்ள விதைக்கிறோங்க. பொதுவாகவே குப்பை நிறைந்த இடங்கள் நம்ம மனதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துங்க. அந்த குழப்பம் செல்வத்தை ஈர்க்கிறதுலும் ஏற்படும். ஏன்னா குழப்பமான மனதால செல்வத்தை ஈர்க்க முடியாதுங்க. இதுதான் உண்மை. அடுத்ததாக மறந்து போய் கூட பணத்தை கழிவறையிலையோ பாத்ரூம்லேயோ வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா இந்த இடம் கழிவுகளை அகற்ற இடம்.
அதாவது அழுக்குகளை நீக்கிற இடம். அந்த இடத்துல பணத்தை வச்சா நம்ம பணத்தையும் கழிவாதான் நினைக்கிறதா அர்த்தம். பொதுவாகவே கழிப்பறை பக்கத்தில் எந்த புனிதமான பொருளையும் வைக்க மாட்டோம். பணமும் புனிதமான பொருள். ஸோ கழிப்பறை பக்கத்தில் வைக்கக்கூடாதுங்க. அடுத்ததாக கிச்சன் கேபினெட்டில் அதுவும் எக்ஸ்பயர்ட் ப்ராடக்ட் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு பக்கத்தில் பணத்தை வைக்கக்கூடாதுங்க. பொதுவாக நம்ம கிச்சனில் வைக்கிற பணம் யூஸ் பண்ணுறதுக்காக தாங்க வைப்போம். அதனால் அது செலவாயிடுங்கிறது நம்ம ஆழ்மனதில் நல்லாவே பதிஞ்சு போயிடும். பணத்தை ஈர்க்கணும்னா நம்ம வரவை பற்றி தான் நினைக்கணுமே ஒழிய செலவை பற்றி நினைக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சனுங்கிறது வெப்பம் நிறைஞ்ச சூழலுங்க. வெப்பம் நிறைஞ்ச சூழல் பணத்தை ஈர்க்க உதவாது. அதே மாதிரி பணத்தை உடைஞ்ச ட்ராயரில் வைக்கக்கூடாதுங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் உடைஞ்ச பொருட்களை வைக்க மாட்டோம். ஏன்னா அது நெகட்டிவ் எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணும். ஸோ உடைஞ்ச ட்ராயர் விஷுவலாக நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்துறதுனால உடைஞ்ச ட்ராயரில் பணத்தை வைக்கக்கூடாதுங்க. அடுத்ததாக தப்பி தவறி கூட தரையில் பணத்தை வைக்கக்கூடாதுங்க. தெரியாமல் தரையில் பணம் விழுந்தா கூட உடனே அதை எடுத்து சரியான இடத்துல வைங்க. பொதுவாக நம்ம வீட்டில் தரைங்கிறது தான் மிக தாழ்வான இடம். அந்த இடத்துல பணத்தை வைக்கிறது பணத்தை தாழ்வாக நினைக்கிறதுக்கு சமங்க. அது மட்டும் இல்லாமல் தரைங்கிறது அனைத்து பாரத்தையும் தாங்குற இடங்க. அந்த இடத்துல பணத்தை வைக்கிறது பணத்தை பாரமாக நினைக்கிறதுக்கு சமம். அதனால தப்பி தவறி கூட தரையில பணத்தை வச்சிடாதீங்க. ஸோ இந்த 7 இடங்கள் தான் நீங்கள் பணத்தை வைக்கக்கூடாத இடங்கள்ங்க. ஸோ நீங்கள் பணத்தை வைக்கிற இடம் தூய்மையாக, பிரகாசமாக, பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கணுங்க. ஒரு அழகான பாக்ஸை வச்சுட்டு அதில் கூட நீங்கள் பணத்தை வைக்கலாம். அந்த பாக்ஸை பார்க்கும்போதெல்லாம் உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்காக யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லலாம். தினமும் அந்த பாக்ஸ் முன்னாடி நின்று நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம், பணம் என்னை ஈர்க்கிறது, நானும் பணத்தை ஈர்க்கிறேன்னு 3 முறை சொல்லுங்க. நீங்கள் பணத்தை எங்கே வச்சாலும் அந்த பணத்தை பார்க்கும்போது உங்கள் மனதில் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்படணும். அப்பந்தான் நீங்கள் பணத்தை ஈர்ப்பீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிறது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுல மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்களையும் ஏற்படுத்தணும். நம்ம பணத்தை வரவேற்க தயாராக இருக்கோன்னு யூனிவர்ஸ்க்கு வெளிப்படுத்தணுங்க. அப்பந்தான் யூனிவர்ஸ் பணத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.